ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு பதினைந்து. ஞாழற் பத்து. மணல்மேட்டு ஞாழல் மரத்தடி உறவால் விளைந்த ஏங்கலையும் இனிமையையும் தோழியும் தலைவியும் தலைவனும் எடுத்துரைக்கும் பாடல்கள் இதில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி ஒன்று. எக்கர் ஞாழல் செருந்தியொடு கமழத் துவலைத் தண்துளி வீசிப் பயலை செய்தன பனிபடு துறையே. நூறு நாற்பத்தி ஒன்று. மணல்மேட்டில் ஞாழல் பூ செருந்தி பூவோடு மலரும் துறைதான் அவன் வராமையால் என்னை பசலை நிறம் கொள்ள செய்திருக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி இரண்டு. எக்கர் ஞாழல் இறங்கு இணர்படு சினைப் புள் இரை கூரும் துறைவனே உள்ளேன் துழி படியர் என் கண்ணே. நூறு நாற்பத்தி இரண்டு. மணல்மேட்டில் இறங்கியிருக்கும் ஞாழல் கிளையில் புள்ளினம் தங்கியிருக்கும் துறைவன் அவன் துறையில் என்னோடு விளையாடியவன். அவனை நினைக்காதிருந்தால் என் கண் உறங்கிவிடும். ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி மூன்று. எக்கர் ஞாழல் புள்ளிமிழ் அகந்துறை இனிய செய்த நின்று பின் முனிவு செய்திவள் தடமெல் தோளே. நூறு நாற்பத்தி மூன்று. மணல் மேட்டில் பறவைகள் வாழும் துறை அது. அங்குதான் அவன் எனக்கு இன்பம் தந்தான். பின்பு அவன் வராமையால் என் அகன்ற தோள் என் மீது சினம் கொண்டு இளைத்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி நான்கு. எக்கர் ஞாழல் இணர்படு பொதும்பர்த் தனிக்குரு உறங்கும் துறைவர்க்கு இனிப்பசந் தன்று என் மாமை கவினே. நூறு நாற்பத்தி நான்கு. மணல்மேட்டில் ஞாழல் பூக்கள் கொட்டிக் கிடக்கும் மரச்சோலையில் தன்னந்தனியை குருகு உறங்கும் துறை அது. இங்கு தானும் தனிமைப்பட்டு விட்டதால் என் மேனி நிற மாந்தளிர் அழகு பச்சை நிறம் ஆகிவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி ஐந்து. எக்கர் ஞாழல் சிறியிலை பெருஞ்சினை உதம் வாங்கும் துறைவன் மாயோள் பசலை நீக்கினன் இனியே. நூறு நாற்பத்தி ஐந்து. மணல்மேட்டில் சிறிய இலைகளை உடைய ஞாழல் மரத்தின் தாழ்ந்த கிளைகளை கடலை மோதி இழுக்கும் துறை அது. அங்கு அவன் மீண்டும் வந்தான். அதனால் அவள் மேனியிலிருந்த பசலை நிறம் மாறி மாமை நிறம் மலர்ந்துவிட்டது.
ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி ஆறு. எக்கர் ஞாழல் அரும்பு முதிர் அவிழினர். நரிய கமழும் துறைவர்க்கு. இனிய மன்றென் மாமை கவினே. நூறு நாற்பத்தி ஆறு. மணல்மேட்டில் அரும்பு விரிந்து ஞாழல் பூத்து இனிய நறுமணம் கமழும் துறைவனுக்கு இன் மாமை நிற அழகு இனிக்கும். ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி ஏழு. எக்கர் ஞாழல் மலரின் மகளிர். வழ்தழை அயரும் துறைவன். தன்தழை விலையென நல்கினன் நாடே. நூறு நாற்பத்தி ஏழு. மணல்மேட்டில் ஞாழல் பூத்தால் அதன் கொத்துகளால் மகளிர் தழையாடை செய்து அணிந்து கொள்வர். அந்த தழையாடையை தான் அவிழ்ப்பதற்கு விலையாக அதன் துறைவன் தன் நாட்டையே விலையாகத் தந்தான். திருமணப் பரிசமாகத் தந்தான். ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி எட்டு. எக்கர் ஞாழல் இகந்து பொடு பெருஞ்சினை. வீணிது கமழும் துறைவனை. நீயினிது முயங்குதி காதலோயே. நூறு நாற்பத்தி எட்டு. மணல்மேட்டு ஞாழல் மரத்திலிருந்து உதிர்ந்த பூக்கள் வெளியிடங்களுக்கெல்லாம் ஓடி எங்கும் மணக்கிறது. அந்த துறவனை நீ தழுவிக்கொள். தோழி இவ்வாறு தலைவியிடம் கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பத்தி ஒன்பது. எக்கர் ஞாழல் பூவின் அன்ன. சுணங்கு வளர் இளமுலை மடந்தைக்கு. அணங்கு வளர்த்து அகலல் வல்லா தீமோ. நூறு நாற்பத்தி ஒன்பது. மணல்மேட்டில் மலர்ந்திருக்கும் ஞாழல் மலர் போல இவளது இளமையான முலையில் சுணங்கு என்னும் சுருக்க அழகு இருக்கிறது. அந்த முலைக்கு துன்பம் தந்துவிட்டு பிரியாதிருப்பாயாக தோழி தனைவனிடம் இவ்வாறு கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு ஐம்பது. எக்கர் ஞாழல் நறுமலர்ப் பெருஞ்சினை. புணரி திளைக்கும் துறைவன். புணர்வின் இன்னான் அரும்புணர் வினனே. நூறு ஐம்பது. மணல்மேட்டில் ஞாழல் கிளைகளை அலை வந்து மோதி மகிழும். அவன் என்னோடு உடலுறவு கொள்ளும்போது இன்ப துன்பம் தருபவனாக இருக்கிறான். அது கிடைத்தற்கு அரிய உடலின்ப உறவு தலைவி இப்படி சொல்லி மகிழ்கிறாள்.